நண்பர்களே, வயக்காட்டுல சாப்பாடு நடக்குது. நம்ம இப்ப என்னென்ன சாப்பாடு வச்சிருக்காங்கன்னு பார்க்க போறோம். ஆ எல்லாம் பழ என்ன சாப்பாடு?
ம் கல்யாண குழம்பு, சாம்பார்.
கல்யாண குழம்பு, கஞ்சா சோறா?
ம் கஞ்சி தான்.
கஞ்சி தான்.
ம்
சரி சரி, இதான் குழம்பு அப்படிதானே?
ம்
எல்லாம் மிக்சிங்கா? அப்படி எல்லாம் மிக்சிங் தான்.
எல்லாம் மிக்சிங் தான்.
சரி சரி. ஏ எத்தனை நீ என்ன சாப்பாடு?
ம் பூரி பூரி வீட்டில் சுட்டது.
பூரி. வீட்டில் வீட்டில் சுட்டுதா கடையில் வாங்கினதா?
வீட்டில் சுட்டது.
வீட்டில் சுட்டுதா. இப்படி இப்படி பார்சல் கட்டிலாம் கொண்டு வந்திருக்கா?
அம்மா இலை அறுத்துட்டு போவோம்ல.
ஆ சரி சரி. பாசா நீங்க?
எனக்கு பழைய கஞ்சி, பால் இருந்தா கூட்டு.
பழைய கஞ்சி பால் தந்த கூட்டு.
பால். ஆமாம்.
ஆ சரி சரி. அப்படி பால் தந்த கூட்டுன்னு பேர் இருக்கா?
இல்லை, எங்கள் வீட்டில் எனக்கு குழம்பு கிடையாது.
அப்ப அங்க வாங்கியிருக்கா.
ஆமாம்.
சரி சரி. ஏ நீ என்ன சாப்பாடு?
கஞ்சி கல்யாண வீட்டு கூட்டு. இந்த
கஞ்சி. ஏ அப்படி என்ன ஸ்பெஷல்? கல்யாணம் யார் கல்யாணம்?
நம்மூரில் நேற்று ரெண்டு கல்யாணம் வீடு.
சரி, அதனால க எல்லாம் கல்யாணம் கூட்டு தான்.
ஆமாம், கூட்டு எல்லாம் மிஸ்ஸிங் பண்ணியாச்சு.
மிக்சிங் பண்ணியாச்சு.
ஆ சைடுக்கு
ஆ இது பால் டப்பா குடிச்சுக்க,
ஆ இது வந்து நீ தண்ணி.
நீ தண்ணி. சரி சரி.
வெயிலுக்கு வந்து பச்சை தண்ணி நல்லா இருக்காது, அதுக்கு இந்த நீ தண்ணி குடிக்கணும்.
ஆ சரி, காலையில கொண்டு வந்துருவிய.
ஆ காலையில் கொண்டு வந்தோம்.
சரி சரி.
இதுக்கு தொட்டுக்கணும்.
ஆ மிளகா மிளகா தின்னா நல்லா காட்டாம யாரும் அப்படிதானே?
ஆ கஞ்சிலாம் இறங்காது, நல்லா இறங்காது.
சரி, நீ மிளகா ஒதுக்குதா? மிளகாயா ஒதுக்குதா பாசு? மிளகா அது ஆகாது, வீட்டு மிளகா மட்டும் தான் ஆமாம் அப்படிதானே?
அது கடை கடை மிளகா. ஆமாம் ஆமாம்.
ஆ சரி சரி. அப்புறம் இங்க
பூரி வீட்டில் சுட்டது, மிளகா கடை மிளகா.
ஓ சரி சரி. அதனால கடை மிளகா திங்க கூடாதோ?
ஆமாம்.
ஆ அப்புறம் இங்க பாசே இது அவ கவுட்டை விரிச்சிட்டு உட்காந்து என்ன என்னாச்சு?
கஞ்சி
கண்ணில் போட்டு கேட்கல. அது இப்போ கேட்க. ஆ என்னது?
கஞ்சி மோர், அடுத்தால சாம்பார்.
கஞ்சி, மோர், மோரா நீ தண்ணியா?
நோ மோர் தான்.
மோர் தான். சரி.
ஆமாம், கடையில் வாங்கின மோர்.
அப்புறம் அப்புறம் சாம்பார், வீட்டு சாம்பார்.
சாம்பார் வீட்டு சாம்பார்.
ஆ கல்யாணத்து குழம்புலாம் இல்லையா?
கல்யாண வீட்டு குழம்பு கிடையாது, வீட்டில் உள்ள குழம்பு தான்.
ஆ
இந்த இப்போ வெயிலுக்கு இந்த மோர் ஊற்றி சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கு.
நல்லா இருக்கு, ஹெல்த்தா இருக்கு அப்படிதானே?
ஆமாம்.
ஆமா. அப்புறம் வந்து நம்ம தாத்தா. தாத்தா என்ன சாப்பாடு?
சாப்பாடு கஞ்சி, சாம்பார், சாம்பார் சாம்பார் வேறு எதுவும் இல்லை.
கஞ்சி சாம்பார். வேற காட்டுங்க, கஞ்சை காட்டுங்க. எப்ப அண்டா பெருசா இருக்க?
ஆமாம்,
எத்தனை அண்டா பெருசா வச்சிருக்காவல?
அவர்களே எல்லாம் பெருசு தான்.
அவ்வளோ.
ரெண்டு ஆறு பாருங்க. அப்புறம் இது இது தண்ணி தண்ணி.
தண்ணி தண்ணி
சரி சரி. பேக் கொண்டு வர்றோம், ஏன் கூட கொண்டு வந்திருக்கேன்?
பேக்கு என்ன, நம்ம என்ன காலேஜுக்கா போகிறோம்? பேக்கு பாட்டுக்கு கூட தானே.
காலேஜ் எத்தனை காலேஜ் பேர் வேண்டியதானே?
அவன் எனக்கு தான் போகணும்.
ஆ சரி சரி, இனிமேல் தான் போகணும். நீ காலேஜ் படிக்கலையானே? நீ தான் எத்தனை வரை படிச்சா?
யாரு இப்போ? நான் போய்கிட்டு தான் இருக்கேன். நான் பதினஞ்சு
ஒன்றாம் கிளாஸு
பதினஞ்சா? ஒன்னாம் கிளாஸா? ஒன்னாம் கிளாஸ் பாதியில் ஃபெயிலு,
பாதியில் ஃபெயிலு, மூணில்
மூணு மூணுல ஃபெயிலு.
மூணுல ஃபெயிலு.
ஃபெயிலா?
ம்
ஏன் என்னாச்சு? படிப்பு ஏறலையோ?
டீச்சர் சொல்லி தரமாட்டேன்ட்டவ.
டீச்சர் சொல்லி நீ எத்தனை படிச்சா?
நான் ஆறாம் கிளாஸ் ரெண்டு வருஷம்.
ஆறாம் கிளாஸ் ரெண்டு வருஷம், அதுக்கப்புறம் போல.
ஆமாம்.
நீ எத்தனை படிச்சா?
அதுக்கப்புறம் போகல.
நான் ஏழு ஏழு தான் படித்தேன்பா.
ஏழுண்ணே. சரி சரி.
ஆமாம், பத்து.
பாலு நீ பத்து, அதுக்கப்புறம் ஏன் போல?
நான் இப்போ படிக்கல,
ஏன் போலன்னு கேட்டேன்.
படிப்பு வரல.
சரி பாப்போமா, எல்லாரும் டாட்டா பண்றீங்க. எத்தனை டாட்டா பண்றீங்க?
பாய்
ஆ பாய்.
ஆ பாய் பாய்
பாய்.
எங்கெல்லாம் போகுது?
பாய் பாய் பாய்.
இது எங்கே தீ எரியுதோ தெரியல இன்னைக்கு.
இன்னைக்கு எங்க தெரியும் தெரியலையா? ஏன் அவ்வளோ பயமா?
அக்னி குழம்பு, தீ குழம்பு.
சரி பாபாய் பாஸ் பாப்போம்.
இது போயிருக்கோம் இதுக்குள்ள தட்டி விடு பறந்துடும்.
என்னோட ஆப்பு தானே.